பரிசுத்த ஆவியானவரால் உங்கள் வாழ்க்கையிலே என்னவென்ன மாற்றங்கள் உண்டாகும், அது உங்களுக்குள்ளும் உங்கள் மூலமாகவும் உங்களுக்காகவும் உங்கள் மூலமாகவும் என்னவென்ன மாற்றங்கள், அற்புதமும் அதிசயமுமான மாற்றங்களும் மறுமலர்ச்சியும், எப்படி உங்கள் வாழ்க்கையிலே ஒரு மறுமலர்ச்சி வெற்றி திருப்புமுனை உண்டாகும் என்பதை குறித்து இன்று தியானிக்க போகிறோம். நன்றாக கவனியுங்கள் என் அன்பு சகோதர சகோதரிகளே, பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மீது வரும் பொழுது நீங்கள் நிச்சயமாகவே பலனடைகிறீர்கள். ஐயா, எல்லாவற்றிலும் ஒரு புதிய பலம், புதிய பலம். உங்களை கழுகு போல் கர்த்தருக்காக காத்திருக்கிற காத்திருக்கிற வெகு நாட்களாய், வெகு மாதங்களாய், வருடக்கணக்கில் ஒருவேளை காத்திருக்கிற உங்களை புது பலன் அடைய செய்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். இந்த அற்புதங்களின் ஆவியானவர் உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் மீது வரும் பொழுது நீங்கள் பலனடைவீர்கள். எல்லா வகையிலும், வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும், ஊழியத்தின் எல்லா விஸ்தாரங்களிலும் அவரே உங்கள் ஆசானாய், உங்களுக்கு போதிக்கிறவராய், உங்களை பலப்படுத்துகிறவராய், உங்களை உங்களை குறித்து நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று சாட்சி சொல்லுகிறவராய், எங்கும் எதிலும் எப்பொழுதும் உங்களை நடத்தி செல்லுகிறவராய், உங்களை சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துகிறவராய், இந்த அற்புதமான ஆவியானவரே உங்களை நடத்துவார். நீங்களோ அதிசயமும் ஆச்சரியமுமாய் உங்கள் வாழ்க்கையிலே வெற்றி சிறப்பீர்கள். நன்றாக கவனியுங்கள், உங்கள் வாழ்க்கையில என்ன நடக்க போகிறது, பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மீது வரும் பொழுது என்ன நடக்கும் என்பதை படிப்படியாக நாம் பார்ப்போம். அருமையான தேவ பிள்ளைகளே, ஐயா, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து, புது பலன் அடைந்து அவங்க வாழ்க்கையில, அவங்க ஜீவிதத்தில, ஊழியத்தில, சொந்த வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஒரு புது பலன், எல்லா வாழ்க்கை வகை எல்லா நிதானங்களிலும் விஸ்தாரமாய் அவர்கள் ஒரு புதிய பலனை, புதிய கிருபையை, புதிய சந்தர்ப்பங்களை, வாய்ப்பு வசதிகளை, புதிய ஆப்பர்ச்சுனிட்டிகளை எல்லாவற்றையும் பரிசுத்த ஆவி வரும் பொழுது, பரிசுத்த ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியாய் ஒரு விடுதலையும் மாற்றமும் மறுமலர்ச்சியும் உங்கள் வாழ்க்கையிலே உண்டாகும். நீங்கள் விசேஷித்த ஒரு மனிதனாய், வேறு மனிதனாய் மாறிவிடுவீர்கள் நிச்சயமாகவே. ஓ, இப்படியாக சவுல் என்கிறதான மனிதன் மீது பரிசுத்த ஆவியானவர் வந்த பொழுது அவன் வேறு மனிதனாய் மாறினான் என்று வாசிக்கிறோம். அநேகமான தேவ மனிதர்கள் மீது பரிசுத்த ஆவியானவர் வந்த பொழுது அவர்கள் சாதாரண மனிதர்கள் எல்லாம் அசாதாரண மனிதனாக காணப்பட்டார்கள். இயற்கைக்கு அப்பாற்பட்ட மகிமையும் மேன்மையுமான காரியங்களை செய்கிற அசாதாரணமான பெரிய மனிதர்களாய் பராக்கிரமசாலிகளாய் காணப்பட்டார்கள் என்று வேதத்திலே பார்க்கிறோம். இன்றும் என் அன்பு தேவ பிள்ளைகளே, இன்று நாம் கவனிக்கிற நல்ல காரியத்தை நன்றாய் கவனியுங்கள். ஏசாயா அறுபத்தி ஒன்றிலே இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. மிகவும் அற்புதமான வசனத்தை நீங்களும் நானும் சுதந்தரித்துக் கொள்ள முடியும். இது கர்த்தர் நமக்கே நமக்கென்று கொடுத்த அற்புதமான வாக்குத்தத்தங்கள். கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். ஐயா, நீங்களும் நாங்களும் சொல்ல முடியும். தேவனால் ரட்சிக்கப்பட்ட, தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் சொல்ல முடியும், கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். என்ன காரணத்திற்காக, எதற்காக ஆவியானவர் என் மேல் இருக்கிறார்? சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். ஹல்லேலூயா. ஏ, நானே சிறுமைப்பட்டிருந்தேனே, நானே நற்செய்தியே இல்லாமல், நல்ல வாழ்க்கையே இல்லாமல், வாழ்க்கையிலே நல்ல காரியங்களே நடக்காத ஒரு சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருந்தேனே. ஆனால் இப்பொழுதோ அப்படி வாழ்ந்து கொண்டிருந்த உங்கள் மீது பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது நீங்கள் அடைகிற புதிய பலன் உங்கள் வாழ்க்கையிலே நீங்களே சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை, நல்ல செய்தியை அறிவிக்கிறவர்களாய் மாறிவிடுவீர்கள். அதற்காகவே நீங்கள் அபிஷேகம் பண்ணப்படுகிறீர்கள் என்பதை மறந்து விடாதிருங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் உங்கள் மீது இருக்கிறதின் அல்லது உங்கள் மீது வந்திருக்கிறதின், அந்த அபிஷேகம், அந்த அனுக்கிரகம் உங்கள் மீது வந்ததின் பிரதானமான நோக்கம் இது என்பதை மறந்து விடாதிருங்கள். ஐயா, இதற்காக you are appointed and anointed for this special purpose, my dear people of God. நன்றாக கவனியுங்கள். எப்போ அதுல என்ன என்னெல்லாம் நடக்கும்? சிறுமைப்பட்டவர்களுக்கு நற்செய்தி என்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களோடு இருக்கிறவர்களும் உங்களோடு வேலை செய்கிறவர்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் பார்க்கிற கேட்கிற எவராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நீங்கள் அறிவிக்கிற இந்த இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி என்ன செய்யும்? அது முதலிலே உங்கள் வாழ்க்கையிலே என்ன செய்யும்? உங்களுக்கே அது ஒரு நற்செய்தியாய் வந்துவிடும். மாத்திரமல்ல, இருதயம் நொறுங்குண்டு கிடக்கிறவர்களுக்கு காயம் கட்டுதலையும், இருதயம் நொறுங்குண்டு பல்வேறு வேதனைகள், சோதனைகள், பாடுகள், உபத்திரவங்களின் மூலமாய் இருதயம் நொறுங்குண்டு கிடக்கிறவர்களுக்கு காயம் கட்டுதலையும், ஐயா பல்வேறு சங்கடங்கள், கஷ்டங்கள், கவலைகள் அல்லது துன்பங்கள், பல்வேறு கடன்கள், உபத்திரவங்கள் அல்லது மந்திரம், பில்லி சூனியங்கள் போன்றவற்றிலே கட்டப்பட்டவர்களாய் கட்டப்பட்டவர்களாய் சிறைப்பட்டவர்களாய் கிடக்கிறவர்களுக்கு விடுதலையையும் விடுதலையையும் ஐயா இன்னும் இது போன்ற காரியங்களிலே கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலையும் கூறவும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஒருவேளை இன்று சிறுமைப்பட்டிருக்கலாம், ஒருவேளை இருதயம் நொறுங்குண்டவர்களாய், சிறைப்பட்டவர்களாய், கட்டுண்டு கிடக்கிறவர்களாய், ஏதோ ஒரு சூழ்நிலையில், ஏதோ ஒரு காரணத்தினால் இது போன்ற பல்வேறு கஷ்டங்களிலும் உபத்திரவங்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் உங்களுக்கு இன்று காயம் கட்டுதலையும் ஐயா உங்களுக்கு இன்று விடுதலையையும் கட்டவிழ்த்தலை கூறவும் இந்த பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மீது வந்திருக்கிறார். அவரே உங்களை விடுவிப்பார். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களை அவரே விடுவிப்பார். அவரே தாங்கி தப்புவித்து ஏந்தி சுமப்பார் என்றார். அதிலே எந்த மாற்றமும் இல்லை. அவரே உங்களை தாங்கி தப்புவித்து ஏந்தி சுமப்பார். நீங்கள் பறந்து காக்கிற பட்சியை போல் சுமந்து பாதுகாக்கப்படுவீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு அவர் காயம் கட்டுவார். சிறைப்பட்ட உங்களுக்கு விடுதலையை கூறி உங்களை விடுதலையின் ஓ விடுதலையின் வாழ்க்கையை உங்களுக்கு கொடுப்பார். கட்டுண்டு கிடக்கிற உங்களுக்கு கட்டவிழ்த்தலை கூறவும் கர்த்தராகிய ஆண்டவர் ஓ உங்கள் மீதும் என் மீதும் இருக்கிறார். முதலிலே உங்களுக்கும் எனக்கும், பிறகு உங்கள் மூலமாகவும் என் மூலமாகவும் கட்டுண்டவர்களுக்கு விடுதலையையும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும் ஓ கட்டுண்டவர்களுக்கு லிபர்ட்டிய விடுதலையை கொடுத்து ஓ இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலும் உண்டாகும். மாத்திரமல்ல, நீங்களும் நானும் கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தையும் நம்முடைய தேவன் நீதியை சரிக்கட்டும் நாளையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஓ நாம் நம் மீது கூறப்பட்டு நாம் பெற்றுக்கொள்ள முடியும். மாத்திரமல்ல, நாமும் நம்மோடு இருக்கிறவர்களுக்கும் நாம் நல்ல செய்தி சொல்லுகிறவர்களுக்கும் இது உன்னுடைய கர்த்தருடைய அனுக்கிரகத்தின் வருஷம், இதுவே நம்முடைய தேவன் நீதியை உனக்கு சரிக்கட்டும் நாள் என்று சொல்லி துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும் கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் மீது இருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, முதலில் இவைகள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையிலே உங்களுக்கு வந்து பலிக்கும், உங்கள் வாழ்க்கையிலே இவைகள் உண்டாகும் என்று நம்புங்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மீது வரும்பொழுது வருகிற இந்த அற்புதமான அதிசயமான மாற்றங்கள், ஓ துயரப்பட்ட, அதாவது சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும், ஹல்லேலூயா. இதற்காகவே நீங்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறீர்கள். இதற்காகவே பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மீது வந்திருக்கிறார். ஐயா, பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மீது இருப்பதின் இந்த அற்புதமான நோக்கத்தை ஓ தெரிந்து கொள்ளுங்கள். சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும், அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை கொடுக்கவும், துயரத்திற்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, ஐயா, அந்த சூழ்நிலை வரும்பொழுது நீங்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவீர்கள். Glory to the Lamb of God. அருமையான தேவ பிள்ளைகளே, துயரப்பட்டிருக்கிற உங்களை கர்த்தரே முதலிலே சீர்படுத்தி உங்கள் மூலமாய் துயரப்பட்ட அனைவரையும் சீர்படுத்துவார். மாத்திரமல்ல, ஐயா, உங்கள் வாழ்க்கையில் சாம்பலாய் போன பகுதிகளுக்கெல்லாம் சிங்காரத்தை கொடுக்கிறது மாத்திரமல்ல, முதலில் உங்களுக்கும் பிறகு உங்கள் மூலமாகவும் அநேகருக்கு சாம்பலாய் போன வாழ்க்கையோடு காணப்படுகிறவர்கள், சாம்பலாய் போய்விட்டது எல்லாம் என்று நொந்து நொடிந்து போயிருக்கிற ஜனங்களுக்கு நீங்களே சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை கொடுக்கிறவர்களாய் மாறிவிடுவீர்கள். பரிசுத்த ஆவி உங்கள் மீது வரும் பொழுது நீங்கள் பலன் அடைகிற பலன் இப்படி அற்புதமான மாற்றங்களை உண்டு பண்ணுவதோடு துயரத்திற்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் கொடுக்கவும் கர்த்தராகிய ஆண்டவர் என்னை அனுப்பினார் என்று நீங்கள் தைரியமாய் சொல்லுவீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இதற்காகத்தான் பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மீது இருக்கிறார். ஐயா, அவர் வந்து உங்கள் மீது அபிஷேகமாய் அக்னியாய் வந்து தங்கி இருப்பதின் ஒரு அற்புதமான நோக்கம் இதுதான் என்பதை மறந்து விடாதிருங்கள். நீங்கள் அப்பொழுது கர்த்தர் தமது என் மகிமைக்கு என்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவீர்கள். ஐயா, கர்த்தரே வைத்து கர்த்தரே வளர்த்து வாழ வைத்து மகிமைப்படுத்தின கர்த்தருடைய நீதியின் விருட்சங்கள் எனப்படுவீர்கள். உங்கள் வாழ்க்கை ஆச்சரியமும் அதிசயமுமாய் அற்புதமும் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் கொண்டாட்டமுமாய் உங்கள் மாறிவிடும். உங்கள் வாழ்க்கை என்பதிலே மாற்றமே இல்லை. இது போன்ற அற்புதமான காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நடக்கும். அப்பொழுது நீங்கள் நெடுங்காலமாய் பாழாய் கிடந்தவைகளை கட்டி பூர்வத்தில் நிர்மூலமானவைகளை எடுப்பித்து தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை புதிதாய் கட்டுவீர்கள். அது ஒருவேளை உங்கள் வாழ்க்கையா இருக்கட்டும், அல்லது உங்கள் பிள்ளைகளாய் வாழ்க்கையா இருக்கட்டும், அல்லது உங்கள் சபையில் உள்ள ஊழியத்தில் உள்ள, அல்லது உங்கள் அறிந்த தெரிந்த ஜனங்களின் வாழ்க்கை நெடுங்காலமாய் பாழாய் கிடந்தவைகள் கட்டப்படும். ஐயா, பூர்வத்தில் நிர்மூலமானவைகள் எல்லாம் எடுப்பித்து கட்டப்படும். தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடந்த பாழான கட்டடங்கள் போன்ற பட்டணங்கள் போன்ற வீடுகள் போன்ற குடும்பங்கள் போன்றவைகள் நிச்சயமாய் புதிதாய் கட்டப்படும் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மீது வரும் பொழுது, ஐயா, நீங்கள் பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மீது, கர்த்தருடைய ஆவியானவரால் நீங்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டதின் நோக்கம் இதுவே என்பதை மறந்து விடாதிருங்கள். நீங்களோ கர்த்தரின் ஆசாரியர் என்று சொல்லப்படுவீர்கள். ஹல்லேலூயா. உங்களை நமது தேவனுடைய பணிவிடைக்காரர் என்பார்கள். ஓ, நீங்கள் ஜாதிகளின் செல்வத்தை அனுபவித்து, நன்றாய் கவனியுங்கள், நீங்கள் ஜாதிகளின் செல்வத்தை அனுபவித்து அவர்கள் மகிமையை கொண்டு மேன்மை பாராட்டுவீர்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, பரிசுத்த ஆவி உங்கள் மீது வரும் பொழுது வருகிற மாற்றங்கள், ஓ, கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார் என்று சொல்லி ஆரம்பித்தீர்களே, அப்படியே கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் மீது இருக்கும் பொழுது இது போன்ற அற்புதமும் அதிக அதிசயமுமான காரியங்கள் நடக்கும். இதுவெல்லாம் ஒரு ஆச்சரியமும் அதிசயமுமாய் உங்களுக்கு தெரியுமே என் அன்பு சகோதர சகோதரிகளே. ஐயா, அப்பொழுதுதான் நீங்கள் எத்தனையோ முறை தியானித்த, எத்தனையோ முறை நம்பின, எத்தனையோ புற எதிர்பார்த்து கொண்டிருந்த காரியம் நடக்கும். பாருங்கள், உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக அப்பொழுது இரட்டத்தனையான பலன் வரும். ஓ குளோரி! பரிசுத்த ஆவியினாலே அன்றி ஓ மகிமையான காரியங்கள், மகத்துவமான காரியங்கள் தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே சாத்தியம் ரொம்ப ரொம்ப குறைவு. அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் பரிசுத்த ஆவியானவர் தான் இன்று நம்மோடு என்றென்றும் இருக்கிற, என்றென்றும் நம்முடனே இருக்கிற, நமக்குள்ளே இருக்கிற, நம்மோடே நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற அற்புதங்களின் ஆவியானவர். ஓ மைட்டி காட்! அவர் வரும் பொழுதுதான், அவர் உங்கள் மீது வரும் பொழுது, உங்களை அபிஷேகம் பண்ணும் பொழுது, உங்களை தெரிந்து கொண்டு உங்களுக்குள்ளே அவர் வாசம் செய்யும் பொழுது உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும். லட்சைக்கு பதிலாக உங்கள் பாகத்திலே சந்தோஷப்படுவீர்கள். அது நிமித்தம் உங்கள் தேசத்திலே இரட்டிப்பான சுதந்திரம் அடைவீர்கள். நித்திய மகிழ்ச்சி உங்களுக்கு உண்டாகும் என்பதிலே மாற்றமே இல்லை. அப்ப பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது எத்தனை அற்புதமும் அதிசயமுமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நடக்கிறது என்பதை நன்றாக நிதானித்து அறிந்து கொள்ளுங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளை, தொடர்ந்து இப்படியாய் இப்படியாய் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இது போன்ற ஒரு மாற்றமும் மறுமலர்ச்சியும் உங்கள் வாழ்க்கையிலே வரும் பொழுது நீங்களும் நானும் சொல்லுவோம், கர்த்தருக்குள்ளே பூரிப்பாய் மகிழ்கிறேன், என் தேவனுக்குள் என் ஆத்துமா களி கூர்ந்து இருக்கிறது. ஐயா, மணவாளன் ஆபரணங்களினால் தன்னை அலங்கரித்துக் கொள்ளுகிறதற்கும் மணவாட்டி நகைகளினால் தன்னை சிங்காரித்துக் கொள்ளுகிறதற்கும் ஒப்பாக அவரே, இந்த பரிசுத்த ஆவியானவரே ரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வையை எனக்கு தரித்தார். ஹல்லேலூயா. இப்படியாய் இப்படியாய் கர்த்தராகிய ஆண்டவர் எல்லா ஜாதிகளுக்கும் முன்பாக நீதியையும் துதியையும் முளைக்க பண்ணுவார். நீங்களோ மகிமையாய் மகிமைக்கு மேல் மகிமை அடைந்து, மேன்மைக்கு மேல் மேன்மை அடைந்து, உயர உயர பறைந்து நல்ல அற்புதமும் அதிசயமுமான சாட்சிகளாய் கர்த்தருக்கென்று நாட்டப்படுவீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் இது போன்ற காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நடக்கும் பொழுது கர்த்தராகிய ஆண்டவர் எல்லா ஜாதிகளுக்கும் முன்பாக உங்களை உயர்த்தி மேன்மைப்படுத்துவார். மாத்திரமல்ல, நீங்களும் சொல்லுவீர்கள், ஓ கர்த்தருக்குள்ளே பூரிப்பாய் மகிழுகிறேன், என் ஆத்துமா என் தேவனுக்குள்ளே களி கூர்ந்திருக்கிறது. ஹல்லேலூயா, மைட்டி காட். மணவாளன் ஆபரணங்களினால் தன்னை அலங்கரித்துக் கொள்ளுகிறதற்கும் மணவாட்டி நகைகளினால் தன்னை சிங்காரித்துக் கொள்ளுகிறதற்கும் ஒப்பாக அவர் என்னை ரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வையை எனக்கு தரித்தார் என்று. ஓ, இது எத்தனை மகிமையான காரியம் பாருங்கள் அருமையான தேவ பிள்ளைகளே. இது போன்ற மகத்துவமான காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நடக்கும். பரிசுத்த ஆவியானவர், நீங்க சந்தோஷமா சொல்லுங்க, கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், இதற்காகவே என்னை அபிஷேகம் பண்ணினார். இது போன்ற அற்புதமும் அதிசயமுமான காரியங்கள் என்னுடைய வாழ்க்கையிலே, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, என் சொந்த ஜீவிதத்திலே நடக்கும், நிச்சயமாய் நடக்கும் என்று நம்புங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். இன்று இரண்டாம் நாள் கூட்டங்கள், இரண்டாம் நாள், மூன்றாம் நாள், நாளை மூன்றாம் நாள் கூட்டங்கள் நடக்க இருக்கிறது. தொடர்ந்து ஆம்பூர் கூட்டங்கள், பேர்ணாம்பேட்டு, ஓ வெள்ளூர் கூட்டங்களுக்காக என் அன்பு சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து திருவண்ணாமலை, திருச்சி கூட்டங்களுக்காக தீவிரமாய் ஜெபியுங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் மீது இருக்கிறதின் ரகசியத்தை அவர் உங்களுக்குள்ளே செய்ய போகிற, செய்து கொண்டிருக்கிற, இன்னும் உங்கள் மூலமாகவும் செய்கிற, உங்கள் மூலமாய் அநேகருக்கு செய்கிற, நீயோ கடன்பட்டவளாய் இருந்தாயே, இனி அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் என்று சொன்னது போலே, சூனியமாய் இருந்த உங்கள் வாழ்க்கை, சாபத்தின் சின்னமாய் இருந்த உங்கள் வாழ்க்கை அநேக ஆயிரங்களுக்கு ஆசீர்வாதத்தின் பாத்திரமாய் மாறிவிடும். நீங்களும் மாறிவிடுவீர்கள். கர்த்தர் அப்படியாய் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும்படியாய் நாம் இப்பொழுது ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, என் அன்பு சகோதர சகோதரிகளும் இந்த காலை ஜெப வேளையிலே உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் மீதும் பூரண கிருபை உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம். ஒருவரும் கெட்டு போகாதபடி பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படுகிற, பரிசுத்த ஆவியினால் நடத்தப்படுகிறவர்களாய், போதிக்கப்படுகிறவர்களாய், பரிசுத்த ஆவியானவரே துணையாளராய், தேற்றவாளனாய், உதவியாளராய் கொண்டு நடக்கிற பிள்ளைகளாய், பரிசுத்த ஆவியானவராலே சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்தப்படுகிற பிள்ளைகளாய், உம்முடைய பிள்ளைகளை இப்படியாய் நீர் நடத்தி வருகிற மேலான மகிமையான கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஒரு மாற்றமும் மறுமலர்ச்சியும் உண்டாகும்படியாய் இவர்கள் வாழ்க்கையிலே, இவர்கள் பிள்ளைகள் குடும்ப வாழ்க்கையிலே ஐயா ஒரு எதிர்பார்த்ததை காட்டிலும், ஜெபித்ததை வேண்டிக் கொண்டதை காட்டிலும் மிகவும் அதிகமான பெரிய காரியங்களை செய்வேன் என்று சொன்ன கர்த்தராகிய ஆண்டவர், என் தேவனாகிய கர்த்தர் இவர்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும்படியாய், இவர்கள் குடும்பமாய் கூட்டமாய் ஆசீர்வாதமாய் மேன்மையாய் கர்த்தருக்கென்று நல்ல சாட்சிகளாய், கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்களாய் இவர்கள் வாழ்ந்து வளர்ந்து ஓங்கி வளர்ந்து சிறந்திருக்கும்படியாய், அநேகம் ஆயிரங்களுக்கு முன்பாக நற்சாட்சியாய் எழும்பும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. Thank you Lord. ஐயா நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இருதயம் நொறுங்குண்ட பிள்ளைகளை என் தேவனாகிய கர்த்தர் இன்றே இப்பொழுதே அவர்களுக்கு காயம் கட்டுதலை உண்டு பண்ணும்படியாய், ஐயா எங்கேயோ யாரிடமோ யார் வீட்டிலோ எந்த பட்டணத்திலோ தேசத்திலோ சிறைப்பட்டவர்களாய் காணப்படுகிறவர்களுக்கு என் தேவனாகிய கர்த்தர் லார்ட் சிறையிருப்பில் இருந்து ஒரு விடுதலையை, ஐயா கட்டுண்டவர்களாய் காணப்படுகிறவர்களுக்கு கட்டுண்ட சூழ்நிலையில் இருந்து ஒரு மகா பெரிய அற்புதமான விடுதலையை உண்டு பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஓ துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும் என் தெய்வமே, சீயோனிலே துயரப்பட்டவர்களாய் காணப்படுகிற என் அன்பு சகோதர சகோதரிகளை நீரே சீர்படுத்தும்படியாய் இவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், ஐயா இவருடைய பிள்ளைகளும் இவர்களும் சாம்பலாய் போன வாழ்க்கை, சாம்பலாய் போன பிசினஸ், சாம்பலாய் போன ஓ திருமண வாழ்க்கை அல்லது சொந்த ஜீவிதங்கள் எல்லாம் சாம்பலாய் போய்விட்டது, சாம்பலாய் போய்விட்டதோ என்று அங்கலாய்க்கிற பிள்ளைகளுக்கு சாம்பலுக்கு பதிலாக ஒரு சிங்காரத்தை கொடுப்பீராக. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. துயரத்திற்கு பதிலாக ஒரு ஆனந்த தைலம் அபிஷேகம் என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருடைய உச்சம் தலையிலும் ஊற்றப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் ஐயா ஓ லார்ட் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. துயரத்திற்கு பதிலாக ஒரு ஆனந்த தைலத்தையும் கர்த்தர் இப்பொழுதே இப்பொழுதே ஊற்றுவீராக. ஒரு பெரிய மாற்றம் இவர்கள் வாழ்க்கையிலே உண்டாகட்டும். சோர்ந்து போயிருக்கிற, பயந்து போயிருக்கிற, தளர்ந்து போயிருக்கிற பிள்ளைகள் எல்லாம் புது பலனடையும்படியாய் கர்த்தருடைய ஆவியானவரே இவர்களை பலப்படுத்துவீராக. நன்றி செலுத்துகிறோம். நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் சுவாமி. என் தெய்வமே, இவர்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும்படியாய் ஐயா இது நிமித்தம் இவர்கள் தங்கள் தேசத்திலே இரட்டிப்பான சுதந்திரம் அடையும்படியாய் நித்திய மகிழ்ச்சி இவர்கள் மீதும் இவர்கள் பிள்ளைகள் மீதும் நீங்காததாய் நிலைத்திருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் எங்கள் இயேசு கிறிஸ்துவின் சர்வ வல்லமையுள்ள நாமத்தினாலே. ஐயா இவர்களும் என் அன்பு சகோதர சகோதரிகளும் அவர்களும் பிள்ளைகளுமாய் என் தேவனாகிய கர்த்தருடைய வாழ்க்கையிலே மாற்றமும் மறுமலர்ச்சியும் ஓ லார்ட் மகிமையும் மாற்றமும் மறுமலர்ச்சியும் உண்டாக்கும் பொழுது இவர்கள் ஐயா இவர்கள் ஒரு ஜோடாய் கூட்டமாய் குடும்பமாய் நின்று கர்த்தராகிய தேவனுக்குள்ளே கர்த்தருக்குள்ளே பூரிப்பாய் மகிழ்கிறோம். என் தேவனுக்குள்ளே எங்கள் ஆத்துமா களி கூர்ந்திருக்கிறது. ஐயா எங்கள் கூட குடும்பத்திலே புலம்பலும் அழுகையும் கண்ணீரும் கதறலுமாய் இருந்த வீட்டிலே இப்பொழுது ஆடல் பாடல் சத்தமும் துதியும் கீத வாத்தியமும் மங்கள வாத்தியமும் ஒலிக்கிறதை காணுகிறோம். கர்த்தாவே உமக்குள்ளே நாங்கள் பூரிப்பாய் மகிழ்கிறோம். எங்கள் தேவனுக்குள்ளே எங்கள் ஆத்துமா களி கூர்ந்திருக்கிறது. என் தெய்வமே, மணவாளன் ஆபரணங்களினால் எங்களை அலங்கரித்துக் கொள்ளுகிறது போல நாங்கள் மனவாட்டியாய் நின்று நகைகளினால் எங்களை சிங்காரித்துக் கொள்ளுகிறதற்கும் ஒப்பாக என் தெய்வமே இரட்சிப்பின் வஸ்திரங்களை நீர் எங்களுக்கு உடுத்தினீரே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இவர்களும் இவர்கள் பிள்ளைகள் மீதும் ஒரு நீதியின் சால்வை விழும்படியாய் ஐயா, ஒரு நீதியின் சால்வை இவர்கள் வாழ்க்கையை முற்றிலுமாய் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் இவர்களும் இவர்கள் பிள்ளைகளுமாய் சோர்ந்து தளர்ந்து போயிருக்கிறவர்கள் எல்லாம் ஓ லார்ட் புது பலனடைந்து புதிய கிருபைகளை பெற்று உயர உயர கழுகுகளைப் போல பறக்கிற உன்னத அனுபவங்கள் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அப்படியே செய்யும்படியாய் கர்த்தராகிய எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த செய்தியை அநேகருக்கு ஷேர் பண்ணுகிற பிள்ளைகளும் அவருடைய விரல்களும் ஐயா கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களிலும் எல்லா வேலைகளிலும் நூறத்தனையான ஆசீர்வாதங்களை கர்த்தர் கட்டளையிடும்படியாய் அன்பரும் ஆத்தும நேசருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மீது வரும் பொழுது ஐயா நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மகா அதிகமான பெரிய காரியங்கள் நடக்கும். உங்களுக்கு உள்ளும் உங்களுக்காகவும் உங்களிலிருந்து உங்கள் மூலமாகவும் அநேகருக்கு நீங்கள் ஆச்சரியமான அதிசயமான ஐயா ஒரு காரியமாய் பாத்திரமாய் காணப்படுவீர்கள். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார், மகிமைப்படுத்தி உயர்த்துவார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை.